Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஆரி கிளாஸ் லெவன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து ஒரு ஸ்லீவுக்கு, இந்த கிளாஸில் வந்து ஒரு நெக் டிசைன் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு ஃபுல்லாக அவுட்லைன் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், த்ரீ லைன் செயின் ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா ஒன் லைன் சுகர் பீட், அடுத்த லைன் ஃபோர் எம்எம் பீட், இல்லைன்னா ஸ்டோன் செயின், இல்லைன்னா அதுக்கு அடுத்த லைன் வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி ஒரு பெர்ஃபெக்டான ஸ்லீவ் குட்டியான ஒரு மாடலுக்கு நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். தென் புட்டாஸ் கூட ஸ்டிச் பண்ணுறேன். அந்த புட்டாஸ் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வாங்கலாம். ஸோ ஸ்லீவுக்கும் அதே டிசைன் தான். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி வந்து கழுத்து டிசைன் போடுறேன். நாளைக்கு வந்து ஸ்லீவ் டிசைன் குட்டியாக சின்னதாக மினி கழுத்து போட்டு காட்டுறேன். தென் பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைனை வந்து நார்மல் நீடிலே நான் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்களும் ஸ்டிச் பண்ணலாம், தெரியாதவங்களும் ஸ்டிச் பண்ணலாம். டூ டேஸாக வீடியோ போட முடியல, பேபிஸுக்கு சுகம் இல்லை, ரெண்டு பிள்ளைங்களுக்குமே சுகம் இல்லை, அதனால தான். தென் பேக் ஸ்டிச்சிங் வீடியோவும் எடிட்டிங்கில் இருக்குது, நான் கண்டிப்பாக போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நேற்றைக்கு ரெக்கார்ட் எடுத்தது ஃபுல்லாகவே டெலிட் ஆகிட்டு, ஸோ திரும்ப எடுக்கிறேன். அதனால் நான் இதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, டேரெக்டாகவே ரெக்கார்ட் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்னதாக ஒரு நியூஸ் பேப்பரில் குட்டியோண்டு கழுத்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நான் எப்போவுமே வீடியோவில் சொல்லுவேன், இது பேசிக் வந்து படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லி தந்திருப்பேன் ஸ்டிச்சஸ்ஸு. இது வந்து த்ரீ லைன் நம்ம போட்டோன்னா கழுத்துக்கு ஓரத்துக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். தென் பீட்ஸ் வந்து அடுத்த லைன் வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அடுத்த லைன் த்ரீ எம்எம் பீடு இல்லைன்னா ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணணும்னு. ஆனால் இதை அரேஞ்ச் பண்ணி சொல்லி தரல. நான் ஆல்ரெடி நேற்றைக்கு வந்து வீடியோ எடுத்தேன், ஆனால் எனக்கு அது போஸ்ட் பண்ண முடியலை. பாருங்கள், அழகாக உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து குட்டியோண்டு ஸ்லீவ் குட்டியோண்டு கழுத்து வந்து உங்களுக்கு அழகாக நான் இன்றைக்கி சொல்லி தர போகிறேன். ஸோ உங்களுக்கு இனிமேல் கான்ஃபிடெண்ட்டாக வந்து ஒரு அழகாக வந்து ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். இன்றைக்கி நெக் டிசைன் சொல்லி தரேன், நாளைக்கு ஸ்லீவ் டிசைன் சொல்லி தரேன். இந்த குட்டியாக தான் கழுத்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணி எடுக்கலாம். இப்போது கழுத்தை நான் ஃபஸ்ட்டு அவுட்லைனை ஃபஸ்ட்டு மட்டும் வரைஞ்சி எடுக்கேன். இதுதான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிற அவுட்லைன் வச்சுக்கோங்க. ஆனால் இது நம்ம கட் பண்ணுறது, சாரி இது வந்து கட் பண்ணுறோம். இந்த க இதுக்கு உள்ளாடி தான் நம்ம எப்போவுமே ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ ஸ்டிச் பண்ணுறது கழுத்து நம்ம இவ்வளோ கட் பண்ணோன்னா அதே அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளாடி தான் இந்த லைனில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். மேலேயும் ஷோல்டரும் அப்படி தான் இந்த இவ்வளோ இடம் விடுவோம் ஜாயின் பண்ணுறதுக்காக. அப்போது இதிலேருந்து அடுத்து வந்து அடுத்த லைன் வரைஞ்சி எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் அதை வந்து மாடல் வந்து வரைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு. இது கோணாமல் கொடுக்கணும். கோணிடுச்சுன்னா உங்களோட அந்த த்ரீ லைனை நீங்கள் கோணி தான் போடுவீங்க. கரெக்டாக காலிஞ்சு உள்ளாடி இது மாதிரி வரைஞ்சி எடுக்கேன்.
இதே மாதிரி உங்களுக்கு இப்போ பெரிய கழுத்து டிசைன் வேணும்னா இதே மாதிரி நீங்கள் போட்டால் போதும், பெருசாக வரைவீங்க. இதில் குட்டியாக வரைஞ்சிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லுவேன், சுகர் பீடு ஸ்டிச் பண்ணணும், அடுத்து செயின் ஸ்டிச் போடணும், அப்படியெல்லாம் சொல்லுவேன் இல்லை. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிரும். ஸோ அதை ஸ்டிச் பண்ணி காட்டினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தென் நான் இப்போ ஒர்க் பண்ணுற டிசைன் பார்த்தீங்கன்னா, இந்த நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸுக்குள்ளே நெக் பேட்டர்ன் தான் காட்டி தரேன். அதே மாதிரி கழுத்துக்கும் போடலாம். தென் அதில் குட்டி குட்டி புட்டாஸ் கூட நான் வந்து இதில் ஒர்க் பண்ணி காட்டி தரேன். ஸோ நம்பிக்கையாக உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ லைன் வரைஞ்சாச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு லைன் நம்ம வந்து ஜரி தான் போடுவோம். த்ரீ லைன் ஜரி போடுவோம். அதுக்காக நான் கோல்டன் கலர் ஜரி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் எண்டு நாட்டு போடணும். நீங்கள் சுகர் பீடு வச்சு எண்டு நாட்டு போடுறதா இருந்தாலும் ஓகே தான். பட் நான் வந்து டேரெக்டாகவே போடுறேன், ஏன்னா அது ஈஸியாக தான் இருக்குது. அதனால் எண்டு நாட்டு இப்படியே போடுறேன். இப்போது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி த்ரெட்டை இப்படி பிடிச்சி வச்சுட்டு தான் அடி சைடில் எடுக்கணும். அப்போ தான் நம்ம இப்படி கரெக்டாக ஹூக் பண்ணும்போது இதில் ஹூக்கில் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி வரும். அப்புறமா இந்த இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா ஒரு பத்து கிளாஸ் வந்து ஆல்ரெடி போயிருக்கும். அதையும் கூட ஒன்று போய் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். தென் இந்த செயின் ஸ்டிச் போடுறது எல்லாமே கரெக்டாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். பெர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒரு ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணலாம். நிறைய பேர் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பார்த்திங்கன்னா கிளாத் வந்து லூஸாக இருக்குது. எப்போவுமே கிளாத்து டைட்டாக இருக்கணும், இல்லைன்னா சுருக்கம் வரும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணுற டைம்லையும் லைட்டாக கொட்டி பார்த்துக்கோங்க, கிளாத்து டைட்டாக தான் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறமா இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இப்போது ஸ்டார்டிங் பாயிண்டில் த்ரெட்டை ஹூக்கில் மாட்டி விட்டதுக்கப்புறமா பேக் சைடு, இப்போ நம்ம இந்த லைன் தான் ஸ்டிச் பண்ணுறோம். ஆனால் இதுக்கு பேக் சைடுன்னு சொல்லும்போது இது வரும், ஃப்ரண்ட் இந்த சைடு, பேக் அந்த சைடு. பேக் சைடு ஒரு குட்டியோண்டு ஸ்டிச்சு போட்டுட்டு அடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? அப்போ அது ஒரு லாக் போல் விழும். இப்போது குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போடணும். செயின் ஸ்டிச் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. நான் செயின் ஸ்டிச் எப்படி போடணும் அப்படிங்கிறது, நீடில் எப்படி ரொட்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க கிளாஸ் நம்பர் த்ரீ போய் பார்த்துக்கோங்க. திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறவங்க கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ் போய் பார்த்துக்கோங்க, என்னெல்லாம் திங்ஸ் வேணும் அப்படின்னு. நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க என்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு. ஸோ நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதனால் அந்த வீடியோவோட ஷே லிங்கை தான் நான் ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்புறமா செயின் ஸ்டிச்சுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக நார்மல் நீடில் கூட நான் போட்டு காட்டியிருக்கேன். ஆனால் யாரும் பெரிய அளவில் கஷ்டம்னு சொல்லலை, ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக தான் இருக்குது. நான் நெட் ஃபேப்ரிக்கில் தான் போட்டு காட்டியிருப்பேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போட்டு பழகுங்க. அதே டைமு நீங்கள் நார்மல் நீடில் போட்டிங்கன்னா குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போட முடியாது.
அப்புறமா ரொம்ப நல்ல நீட்டாக பழகினா மட்டும்தான் இது மாதிரி விரலில் வச்சு இது மாதிரி உருட்டியே தைக்கலாம். நான் வந்து ஸ்பீட் எதுவும் வைக்கலை வீடியோய்க்கு, லைவாக தான் எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைமாக லைவாக பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு தெரியலை, குவாலிட்டியாக இருக்கான்னு தெரியலை வாய்ஸும் வீடியோவும். ஸோ ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். இப்போ ஓரளவு லூஸ் ஆகிட்டு இது வந்து லைனிங் கிளாத், அதனால் அந்த அளவுக்கு டைட்டாக இருக்காது கிளாத்து. நான் பாப்ளின் காட்டன் வாங்கியிருக்க வாங்க சொல்லியிருந்தேன். தென் பாலி காட்டனும் ஓகே தான். பாலி காட்டனும் நல்லா நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணலாம் நமக்கு. மிஷினில் வந்து நம்ம நான் வந்து ஆல்ரெடி ஜரி த்ரெட்டில் போட்டு காட்டுவேன் தெரியுமா, அது கூட நீங்கள் இந்த லைனை வரைஞ்சி அதில் மிஷினில் கூட த்ரீ லைன் அடித்து எடுத்துகிட்டு கூட நீங்கள் பீட்ஸ் ஒட்டலாம். ஸோ நார்மல் நீடில் தான் எனக்கு ஸ்டிச் பண்ண முடியும், எனக்கு ஆரி ஒர்க்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆரி ஒர்க்கு நார்மல் நீடில் ட்ரை பண்ணலாம். ஒட்டக்கூட செய்யலாம், நல்லா தான் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒட்டி இருக்கேன் இது மாதிரி. இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும், போடலாம். ஃபைனலி வந்துட்டாச்சு, ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. இப்போது எண்டு not போட்டுட்டு, இல்லை எண்டு not போடாட்டியும் கூட பரவாயில்ல, அடுத்த லைன் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. குட்டியாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணணும். அடுத்து திரும்ப ரிவர்ஸில் இப்படி ஸ்டிச் பண்ணி வரணும். யாரோ ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு நெய் மறந்து போச்சு. அப்புறமா அதோட பக்கத்துலேயே ஒட்டி ஸ்டிச் பண்ணணும். ஆனால் அடுத்த ஸ்டி ஸ்டிச்சுக்கு மேலே படக்கூடாது, அதுக்கு பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணி வரணும். நிறைய பேர் வந்து இதுக்கு நல்ல கேப் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தீங்க, அதில் வந்து கேப் போட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தீங்க. தென் நான் வந்து ரெண்டு பேருக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தேன். அது வந்து ரெண்டு பேரும் நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருந்ததுன்னு கொடுத்தது ரீசன் என்னென்னா, அவங்க இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் நீட்டாக போட்டிருந்தாங்க. இப்போ குட்டி குட்டியாக ஓரளவு ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்த லேயரும் இது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். குட்டியாக ஸ்டிச் போட்டு திரும்ப ரைட்டு லெஃப்ட் ஸ்டிச் பண்ணி திரும்ப பேக் சைடு ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணணும். கட் பண்ணி எடுக்கலாம் த்ரெட்டை. எண்டு நாட்டு போடுறதுக்காக ஒரு த்ரெட்டை நான் நீட்டி எடுத்திருக்கேன். அடுத்து அதே உள் அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி அடுத்த த்ரெட் எடுத்திருக்கேன்.
இப்போ கொஞ்சம் இழுத்திங்கன்னா அடியில் ஃபஸ்ட்டு நம்ம போட்ட த்ரெட் வந்து சின்னதாக வரும். இப்போ இல்லை செகண்ட் போட்ட த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டை ஹூக்கில் இப்படி மாட்டி வச்சுட்டு அடியில் இருக்க த்ரெட்டை இழுத்திங்கன்னா லாக் ஆயிரும். பார்த்தீங்களா, லாக் ஆகிட்டு. இப்போது ஏ ஸ்டார் பிராண்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த கவரோடு நீங்கள் எப்படி சரித்து வச்சிங்கன்னா அழகாக நமக்கு இதில் எப்படி கோத்தெடுக்கலாம். இது வந்து பெரிய நீடில், சின்ன நீடில் இருக்குது. ஸோ எல்லா கடைகள்லையும் கிடைக்கும் சின்ன நீடில். இது வந்து அயன் நீடில் தான். நான் வந்து அதில் த்ரெட்டு வந்து சுற்றி எடுத்திருக்கேன். ஸோ இது சூப்பராக வந்து இப்படி நமக்கு பீட்ஸை வந்து கோத்தெடுக்கலாம். இப்போ இந்த ஜரியை வந்து நான் கட் பண்ணி மாற்றுறேன். அடியில் தான் ஜரி தட்டிட்டு நிற்குது. ஸோ அதை வந்து கட் பண்ணி மாற்றிட்டு நைலான் த்ரெட்டு தான் நம்ம வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கோம். நைலான் த்ரெட்டு, பிளாஸ்டிக் த்ரெட்டு நல்லா நைஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் யூஸ் பண்ணணும். தென் அயன் பண்ணக்கூடாது, கஸ்டமர்கிட்ட சொல்லி தான் கொடுக்கணும். அயன் பண்ணுறப்போ இது வந்து டச் ஆச்சுன்னா பொசுங்கிரும். ஸோ அயன் பாக்ஸ் பட்டாலே அந்த சூடில் வந்து மெல்ட் ஆகி த்ரெட்டு வந்து கட் ஆயிரும். ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டு லாக் பண்ணுறதுக்காக பீட்ஸ் வந்து பீட்ஸ் வந்து கோத்து தான் முட் இதை வந்து நம்ம நாட்டு போட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு நாட்டு போட்டேன், சரியாகிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதை வந்து கேர்ஃபுல்லாக ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அதெல்லாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா அதையும் இப்படி தான் லாக் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் பீட்ஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கைக்கு வசதியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே ஸ்டார்டிங் பாயிண்டில் ஆப்போசிட் சைடில் ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு தான் திரும்ப ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ரெண்டு பீடை வந்து இதில் போட்டு கொடுக்கணும். அதிகமாக போடக்கூடாது, ரெண்டே ரெண்டு பீடு தான் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணணும். இதில் என்ன ஃபால்ட்டுன்னா இந்த த்ரெட் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்னே தெரியாது, உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. எனக்குமே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்கனால தெரியலை. ரெண்டு ரெண்டு பீடாக தான் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த கிளாத்துலேருந்து ரிமூவ் பண்ணும்போது அது ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் கலந்து நிற்கிற மாதிரி இருக்கும் அவசரத்தில். ஆனால் கண்டிப்பாக நான் இப்படி சொன்னாலுமே கொஞ்சம் பேர் ஆர்வக்கோளாறில் நம்ம ப்ளவுஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஆனால் அது கலந்து நிற்கிறப்போ நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்காது, சரியா? இதே இதை தான் நீங்கள் பிறகு கஸ்டமருக்கும் செய்வீங்க. ஸோ அதனால் ரெண்டு ரெண்டு பீடாகவே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களை தெரியாமல் ஒரு பீடோ ரெண்டு பீடோ விழுந்துட்டுன்னா, ஒரு பீடு ரெண்டு பீடுக்கு பதிலாக மூணு பீடு விழுந்தால் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
இப்போ ஃபுல்லாக இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு லைன் ஃபுல்லாக சுகர் பீட் ஸ்டிச் பண்ணணும்.
சுகர் பீட்ஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஃபோர் எம்எம் பீட் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஃபோர் எம்எம் பீடுக்கு பதிலாட்டு நீங்கள் வந்து ஸ்டோன் செயின் கூட ஒட்டலாம், இல்லை ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து நீளமான அயன் நீடில் தான் எடுத்திருக்கேன். பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுற நீடில் இது பத்து ரூபா தான், எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இது வந்து ஈஸியாக இருக்கும், எண்டு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ நைலான் த்ரெட்டில் சிங்கிள் பீடு தான் ஸ்டிச் பண்ணணும். இதில் ஒன்று வந்து ஒட்டி இருந்துட்டு, ஸோ அதை நான் அப்படியே ஸ்டிச் பண்ணேன். அப்படி உங்களுக்கு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணாலும் ஸ்ட்ரைட்டான போர்ஷனில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக வரும் தெரியுமா, கழுத்துக்கு வளைவு வர இடத்துல ரெண்டு பீடு ஸ்டிச் பண்ணக்கூடாது, அந்த வளைவு கரெக்டாக வராது. ஸோ இது ஸ்டார்டிங் ஸ்ட்ரைட்டான பாயிண்ட் தான், அதனால நான் அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். சிங்கிள் சிங்கிள் பீடாக தான் ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக எடுக்கணும். இப்போ உங்களுக்கு செயின் ஸ்டிச் மட்டும் போட தெரிஞ்சால் இந்த பீட்ஸ் எல்லாம் ஒட்டி கூட அழகாக எடுக்கலாம். உங்களோட ப்ளவுஸுக்கு, கஸ்டமருக்கு நான் சொல்ல மாட்டேன், உங்களோட ப்ளவுஸுக்கு. ஸோ அதையும் நான் காட்டுறேன். இப்போது ஒரு லைன் அடுத்த லைன் ஃபுல்லாகவே ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நெருக்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது ஆரி ஒர்க்கு நீடில் வந்து போட தெரியாது, ஏன்னா பீட்ஸ் வந்து நிறைய பேருக்கு பீட்ஸு ஸ்டிச் பண்ணக்கு தெரியாது, உண்மையாட்டு நிறைய பேருக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரை பண்ணால் வரும். அப்படி இருக்கிறவங்க சரி ஓகே, உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, நீங்கள் வந்து நார்மல் நீடில் ட்ரை பண்ணலாம். நீடில் நம்பர் டென் எடுத்திருக்கேன். சுகர் பீடை ஃபுல்லாக கோத்து எடுக்கணும். ரெண்டு ஸ்ட்ராண்ட்ஸாக இது மாதிரி த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்புறமா இது மாதிரி நீடில் வந்து இது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து பீட்ஸ் வந்து அதில் ஏறும். நம்பர் டென் நீடில் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும், நீளம் இருக்காது. அதே டைமு நம்பர் டுவெல் நீடில் வந்து நீளம் இருக்கும், நல்ல ஒல்லியாக இருக்கும் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆனால் நீளமாக இருக்கும், நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்பர் எயிட் நீடிலுக்கு அளவு நீளம் இருக்கும். ஸோ யாருக்கு அது கிடச்சா நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இப்போது நிறைய பீட்ஸ் இது மாதிரி நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக அளந்து பார்த்தேன் கழுத்தோட அளவுக்கு. இப்போ அளந்து பார்த்ததுக்கப்புறமா பி செவன் தௌசண்ட் க்ளூவை வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணணும், நிறைய வாரிட்டு தேய்க்கக்கூடாது. நம்ம ஃபோர் எம்எம் பீட்லேயும் படணும், கிளாத்லேயும் படணும், வேறு எங்கும் படக்கூடாது. இப்போ நீட்டாக இது மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டுறதும் நீங்கள் வந்து இந்த பீட்ஸை வந்து கொஞ்சம் லூஸாக விடணும், இல்லைன்னா சுருக்கி சுருங்கி சுருங்கி அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக அளந்து எடுத்துகிட்டு தான் ஒட்டினேன், அளந்து எடுத்துகிட்டு தான் கம் போட்டேன். இப்போ கொஞ்சம் நான் விரித்து விட்டதுக்கப்புறம் நீட்டாக நான் ஸ்டிச் பண்ண மாதிரி ஆகிட்டு. ஸோ பண்ணுறதை பர்ஃபெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நீட்டாக நான் ஒட்டியாச்சு. இனிமேல் பேக் சைடு நீடில் கொண்டு போயிட்டு லாக் போடணும். அதுவும் யாரோ ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணும்போது எப்படி லாக் போடுறதுன்னு. இப்போ மேலே நீடில் எடுத்துட்டு ஒரு சும்மா ஒரு ரவுண்டு போட்டு அதில் நீடில் இப்படி நாட் போடணும். நாட் போட்டுட்டு அப்படியே பேக் சைடு இழுத்தீங்கன்னா அது ஒரு எண்டு not மாதிரி முடிச்சு விழுந்துடும். சரியா? ரொம்ப ஈஸி தான். சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா உங்களுக்கு எப்படி தெரியுதோ அது மாதிரி ஒரு நாட்டை போட்டுக்கோங்க. இப்போது அடுத்தது புட்டா ஸ்டிச் பண்ணணும். இப்போ நார்மல் நீடில் தான் புட்டாஸ் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறேன். ஒரு ஃபோர் எம்எம் பீட், தென் ஒரு சுகர் பீட், இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஒர்க்கை நீங்கள் கழுத்து ஃபுல்லாக வேணால் ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு சுகர் பீடு, அடுத்து ஒரு ஃபோர் எம்எம் பீட், அடுத்து ஒரு சுகர் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு கழுத்து ஃபுல்லாக இது மாதிரி சுற்றி நீங்கள் இந்த புட்டாஸ் கூட ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வாங்கலாம். ஸ்லீவுக்கும் இதே மாதிரி தான்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கு. அடுத்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு டிசைன். இப்போ நீங்கள் ஃபுல்லாக இது இந்த டிசைனை கழுத்துக்கு பார்டர் மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த டிசைன்லேயே நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நான் மொத்தம் வந்து ஒரு ஃபைவ் டிசைன் கிட்ட சொல்லித்தரேன். உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாம் நீங்கள் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்கும் கைக்கு. அதுக்கப்புறம் யூடியூப்பில், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயும் நிறைய வீடியோஸ் வருது. என்னோடய வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எங்கே பார்க்குறீங்களோ அந்த ஒர்க்கை நிசாரமாக சர்வசாதாரணமாக நீங்கள் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பீடு நான் ரெண்டு சைடும் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் இது மாதிரி சிங்கிளாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கூட நெருக்கி நெருக்கி ஸ்டிச் பண்ணால் பர்ஃபெக்டாக செமையாக இருக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ஒர்க்கு ஸ்லீவுக்கெல்லாம் நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வாங்கலாம். தென் ஹேங்கிங் பீட்ஸ் கூட வச்சிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கலாம். இப்போ அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றி இது மாதிரி ஒரு சிக்ஸ் பீடு கிட்ட எடுத்து ரவுண்டாக சுற்றி எடுக்கணும். ஆனால் இது நல்லா நெருங்கி வந்தால் தான் அழகாக இருக்கும். ஸ்லீவுக்கும் இதே ஒர்க்கை கொடுக்கலாம். ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும், கிராண்ட் லுக்காக இருக்கும். ஸோ நீங்கள் சிம்பிளாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரியெல்லாம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளவுஸை பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த அவசரத்தில் பண்ணுனா பண்ணுவீங்க. ஸோ அப்படியே விடாமல் உடனே ஒரு மீட்டர் ப்ளவுஸு, ஒரு மீட்டர் ஒன்றே கால் மீட்டர், லாங் ஸ்லீவ்னா ஒன்றே கால் மீட்டர் வாங்கி உடனே ஸ்டிச் பண்ணுங்கள். சரி, அப்போ அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ ஆரி ஒர்க் நீடில் வந்து எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். புட்டாஸ் இப்போ நான் நீட்டாக வந்து இப்படி ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு ஒரு ஸ்டிச்சு வந்து நீட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் தான் பீட்ஸை கோத்து எடுக்கிறேன். கோத்து எடுத்துகிட்டு ஆப்போசிட்டில் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நம்ம ஆப்போசிட்டில் ஸ்டிச் பண்ணிட்டும் அடுத்த பீடு ஸ்டிச் பண்ண போகக்கூடாது. அதில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச்சு போட்டுட்டு தான் அடுத்த பீடு ஸ்டிச் பண்ண போகணும். ஒரு ஸ்டிச் எடுத்திங்களா, இனி திரும்பவும் ஒரு ஸ்டிச் போடணும். அதில் குட்டியாக ஸ்டிச் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டிச் வந்து நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே போனீங்கன்னா அந்த பீடு வந்து சரிஞ்சு நிற்கும். இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் குட்டியாக ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு தான் நீங்கள் அடுத்த ஸ்டிச் பண்ணணும். ஸோ பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. சப்ஸ்கிரைபர் தான், வேறு யாரையும் இல்லை. நிறைய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. பிள்ளைங்களுக்கு சுகம் இல்லாத நேரம் ரீப்ளை பண்ணக்கூட எனக்கு டைம் கிடையாது. இப்போது பாருங்கள், அடுத்தது நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஒரு ஸ்டிச்சு ஸ்டிச் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து ஸ்டிச் பண்ணணும். அப்புறமா இதில் நம்ம கங்கூஸ் வச்சு தானே ஸ்டிச் பண்ணுறோம். பிளாஸ்டிக் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால வெளியே தெரியாது. ஸோ நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்த புட்டாஸ் வந்து வீட் பீடு, கோதுமை பீடு எடுத்திருக்கேன். தென் சின்னதாக ஒரு சுகர் பீடு. இதுவும் நம்ம வி ஷேப்பில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ மொத்தத்தில் அஞ்சு டிசைன் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி தர போகிறேன், சொல்லி தந்துட்டுருக்கேன். இதை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எந்த புட்டாஸ் பிடிச்சிருக்கோ அதை உங்களோட ப்ளவுஸுக்கு ஃபில்லிங்காக போடுங்க. இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்ப ந நல்ல பேர் பார்வைக்கு நல்லா இருக்கும், நல்ல ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இப்போ உங்கள் சப்ஸ்கிரைபர் சாரி உங்கள் கஸ்டமர் ஒரு ஒர்க்கு போட்டு தாருங்க, ஆனால் எனக்கு ரொம்ப கிராண்டாக வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இடம் கவர் ஆகும். இந்த வீட் பீடு நம்ம கொஞ்சம் தான் ஸ்டிச் பண்ணுவோம், ஆனாலும் நிறைய இடத்துல அந்த ஒர்க்கு பார்க்குறதுக்கு நல்ல கிராண்டாக கொடுக்கும். உங்களுக்கு கேட்குற அமௌண்ட்டும் தருவாங்க. இப்போ அடுத்தது வந்து வீட் பீடில் சுகர் பீடு இல்லாமல் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணுறேன். ரெண்டு புட்டாஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலரில் திலகம் ஷேப்பு பேல் ஒட்ட போகிறேன். இப்போ பார்க்குறதுக்கு இது இந்த முட்டு விரிஞ்சு வந்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தென் நீங்கள் என்ன புட்டாஸ் இப்படி கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் இடையில கூட கொடுக்கலாம். கைக்கு வந்து லாங் ஸ்லீவ்னா இடை எடா ஒரு அஞ்சு புட்டாஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ ஃபைனலி ஒரு கழுத்து டிசைன் நீங்கள் படிச்சீங்க, அதுலேயும் அஞ்சு புட்டாஸ் டிசைன் படிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடி. நீங்கள் கண்டிப்பாக இதில் என்ன நிறைகுறை இருந்தாலும் சொல்லுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்லீவுக்கு டிசைன் பண்ணலான்னு இருக்கேன், வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.